அதுக்கப்புறம் அவங்க அண்ணா வந்து அவங்கள புஷ் பண்ணி பிஜேபியில் வந்து ஜாயின் பண்ண வச்சுருக்காங்க. 2004ஆம் ஆண்டு இவங்க வந்து அப்போது ஜாயின் பண்ணும்போது ஒரு பிக் ஆக்ட்ரஸ் இவங்க. அப்போது மக்களவை தேர்தலுக்காக கரீம்நகர் பிரச்சாரத்துக்கு இவங்க வந்து போகிறாங்க. இவங்க அண்ணா, இவங்க மற்றும் அவர் பிஜேபி ரமேஷ் கடம் அப்படின்னு சொல்கிறவர் வந்து போயிருக்காங்க. ஒரு செப்பரேட் ஹெலிகாப்டரில் வந்து இவங்க வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்திருக்கு. ஜாகூரில் வந்து ஹெலிகாப்டர் வந்து எடுக்கிறாங்க. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் பெங்களூர்லேயே வந்து இந்த ஆக்சிடெண்ட் வந்து நடக்குது. இவங்க அடையாளமே தெரியாத அளவுக்கு அந்த பாடி வந்து எரிஞ்சு போயிருக்கு. இவங்க அண்ணாவும் அதில் இறந்துட்டாங்க. இவங்க கூட ட்ராவல் பண்ண உன்னி 2 பேருமே அதில் வந்து இறந்துட்டாங்க. 2004ஆம் ஆண்டு ஏப்ரல் 11 காலை 11:05க்கு வந்து இந்த ஹெலிகாப்டர் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸ்டார்ட் ஆகி கொஞ்சம் தூரத்துலேயே வேளாண் பல்கலைக்கழகத்திலேயே இவங்க வந்து 100 அடியிலேருந்து விழுந்து 4 பேருமே இறந்து போயிருக்காங்க. இதில் துயரமான சம்பவம் என்னென்னா, இவங்களுக்கு இறக்கும் போது வயது 31. இவங்க 2 மாத கர்ப்பிணியாக.